அனைவருக்கும் வணக்கம் விருச்சக ராசிக்காரர்களுக்கு ஆல போரான் சுக்கரன் உலகம் எல்லாமே என்று சொல்லக்கூடிய வகையில் மார்ச் ஒன்றாம் தேதியிலிருந்து சுக்கரன் பஞ்சமஸ்தானமாகிய ஐந்தாம் இடத்தில் உச்சம் பெறுகிறாருங்க இது ராசிக்காரர்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகிறது அது மட்டுமல்லாது இனி எல்லாமே சுக்கர வழிதான் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான முன்னேற்றம் விருச்சக ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த விஷயங்களில் அமைந்துள்ளது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஏழு மற்றும் பனிரெண்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார் சுக்கரன் சப்தமாதிபதியும் விரையாதிபதியுமாக இருக்கக்கூடிய சுக்கரன் ராசிக்கு சமகிரகமாக பார்க்கப்படுகிறார் ராசியின் அதிபதியான செவ்வாயின் பார்வையிலும் சமகிரகமாக இருக்கிறார் அப்படிப்பட்டவர் மிக வலுவாக பஞ்சமஸ்தானம் பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்தில் உச்சம் பெறுவது மட்டுமல்லாது சப்தம பார்வையை லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் செலுத்துகிறாருங்க எனவே உச்சபட்ச வளர்ச்சி நிறைந்து கிடைக்கக்கூடிய ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய மீனராசியில் உச்சம் பெறுவதால் சுக்கரன் உலகம் எல்லாமே என்று சொல்லக்கூடிய வகையிலும் இனி எல்லா விஷயங்களும் நிகழ்வுகளும் சுக்கரன் வழியில்தான் பிரம்மாண்டமும் சௌகரியமும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய வழியாக அமைவதற்கான வாய்ப்பு பல்வேறு உள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் சுக்ரன் நவக்கிரகங்களிலே சுகத்தை அள்ளித்தரக்கூடிய தன்னிகரற்ற கிரகமாக செயல்படுபவர் சுக்ரன் மட்டும்தான் ஏனென்றால் மனித வாழ்வுல மிகப்பெரிய மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவராக பார்க்கப்படுகிறார் என்றால் மனித வாழ்வுல சுக்ர மகாதிசை நடைபெறும் போது செல்வ செழிப்பு அபரிவிதமாக பெறுவதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பவர் நிச்சயமாக நவகிரகங்களிலே சுக்கரன் மட்டும்தான் குரு கூட நேர்மையான வழியில் நிதானமாக படிப்படியாக முன்னேற்றத்தை கொடுப்பார் ஆனால் திடீர் செல்வ செழிப்பை அள்ளி கொடுக்கக்கூடிய சக்தி நிச்சயமாக சுபகிரகமாக உள்ள சுக்ரன் கொடுப்பாருங்க அப்படிப்பட்டவர் மிகவும் வலுவாக உச்சம் பெறுவது நிச்சயமாக அனைவருக்குமே அதிர்ஷ்டகரமான ஒரு நிகழ்வாக பார்க்க பொதுவாக சுக்கரன் மூன்று ஆறு எட்டு பனிரெண்டு ஆகிய இடங்களில் சற்று மந்தமான பலனை கொடுத்தாலும் கூட தற்போது உச்சம் பெற்றிருப்பதால் அனைத்து இடங்களிலும் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு அதிலும் குறிப்பாக இரண்டு நாலு ஐந்து ஏழு ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் உச்சத்தை தொடக்கூடிய அளவிற்கு வளர்ச்சியை நிறைந்து கொடுக்க போகிறார் சுக்கரன் என்றால் சுக்கரன் அந்த இடத்தில் நான்கு கிரக நிலைகளுடன் இணைந்து சென்ற இருக்க போகிறாருங்க அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய ராகுவுடனும் புதனுடனும் இணைகிறார் ஆனால் அதே சமயம் சுக்ரனுக்கு பகை கிரகமாக கருதக்கூடிய சூரியனுடனும் இணைந்து ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து மிக வலுவாக சஞ்சரிக்க போகிறார் எனவே மற்ற கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய தோஷங்களை விளக்குவார் அது மட்டுமல்லாது மற்ற கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய நன்மை மிகவும் அபரிவிதமாக மாறுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு என்றால் ால் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் மிகவும் வலுவாக அமரும் போது செல்வ செழிப்பு சிற்றின்பம் இல்லற சுகம் ஆடம்பர வாழ்க்கை வசதி வாய்ப்பு சௌகரியமான சூழ்நிலை காதல் திருமணம் திருமண பாக்கியம் உள்ளிட்ட பல்வேறு விதமான மகிழ்ச்சிகரமான தருணங்கள் கிடைப்பதோடு மட்டுமல்லாது அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான அதிர்ஷ்டமாக அவகிரே சுக்கரன் மட்டும்தான் ஒரு கிரகத்துடன் இணைந்து போது பல்வேறு விதமான மாறுபட்ட பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பும் இவரிடம் உண்டு அதிலும் குறிப்பாக சுக்கரன் சந்திரனுடன் இணைந்து சஞ்சரித்தால் நிச்சயமாக பண வரவு வரக்கூடிய வகையில் ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு பொருளாதார ரீதியான வரவும் முன்னேற்றமும் நிச்சயமாக கிடைக்கும் இவைதான் சந்திரனுடன் இணையும் போது பணவரவு அதிகரிப்பது மட்டுமல்லாது அதிர்ஷ்டமும் நிறைந்து கிடைக்கும் சுக்ரனின் பார்வையில் சந்திரன் பகை கிரகமாக இருந்தாலும் சந்திரனின் பார்வையில் சுக்ரன் நட்பு கிரகமாக சமகிரகமாக பார்க்கப்படுகிறார் எனவேதான் பல்வேறு விதமான அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உண்டு செவ்வாயுடன் இணையும் போது சுக்கிரமங்கள மங்கள யோகத்தை அபரிவிதமாக ஏற்படுத்திக் கொடுப்பார் பல்வேறு வகையான மங்களகரமான சுப நிகழ்வுகள் நடைபெறும் புதனோடு இணையும் போது யோகமானது மிகவும் அபரிவிதமாக கிடைக்கும் எவ்வளவு பெரிய சவால் நிறைந்த பணிகளாக இருந்தாலும் அவற்றை மிக தெளிவாகவும் துல்லியமாகவும் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்திக் கொடுக்கிறாருங்க சூரியனுடன் இணைந்திருந்தாலும் கூட இந்த தருணத்தில் பல அலைச்சல்களை குறைத்து ஆரிய வெற்றியை நிறைந்து கொடுக்க கூடிய வலுவான அமைப்பிலும் சில நேரங்களில் எதிர்பாராத மாற்றத்தை சந்தித்தாலும் கூட அவை பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய அளவில் முன்னேற்றத்தை நிறைந்து வருவதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறார் தங்களுடைய வழி தனி வழி சுக்கர வழி என்று சொல்லக்கூடிய வகையில் பல மாறுதல்களை இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுப்பாரு உதாரணமாக ஒரு கிராமத்தில் ஒரு நபர் தன்னுடைய நிலத்தில் விவசாயம் செய்து கொண்டிருக்கிறார் அப்படி விவசாயம் செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நபரின் கிராம பகுதிகளில் அதிகமாக விளையக்கூடிய பொருளாக வெங்காயம் பார்க்கப்படுகிறது இதன் காரணமாக அந்த சுற்று வட்டாரம் முழுவதுமே வெங்காயத்தின் விளைச்சல் அமோகமாக இருக்கிறது எனவே அவர்கள் எதிர்பார்த்த அந்த விலையானது சரியான முறையில் அவர்களுக்கு கிடைக்கவில்லை மிகவும் குறைந்த விலையில் கொள்முதல் செய்யப்படுவதை உணர்ந்த அந்த நபர் நானே வணிகம் செய்ய போகிறேன் என்ற முடிவை எடுக்கிறார் அதன்படி சுற்று வட்டாரத்தில் விளைந்த வெங்காயங்கள் அனைத்தையும் சேகரித்து வெளிநாட்டிற்கு சென்று அவற்றை விற்கும் போது மிக பெரிய அளவில் லாபம் கிடைக்கும் என்று ஒரு உறுதியான மனநிலையுடன் வணிகத்தை மேற்கொள்வதற்கான கப்பல் பயணம் மேற்கொள்கிறாருங்க கப்பலில் பல டன்கள் அளவு கொண்ட வெங்காயத்தை கொண்டு முருகாமையில் உள்ள அண்டை நாடுக்கு சென்று அங்கு வணிகம் செய்ய வேண்டும் என்ற முயற்சியில் அவர் ஈடுபட்டு கொண்டிருக்கும் போது சென்று கொண்டிருந்த கப்பலானது திடீரென மாட்டிக்கொள்கிறது பார்த்த அந்த நபர் அந்த தீவுக்குள் இறங்கி செல்கிறார் இறங்கி சென்றால் அந்த தீவு முழுவதுமே அங்கும் ஜொலிப்பது போன்ற அங்கு மலை போன்று காட்சி அளிக்கக்கூடிய ஒரு தீவாக பார்க்கப்படுகிறது சரி இங்கு வணிகம் செய்யலாம் என்று முயற்சி செய்து அந்த நபர் அந்த நாட்டிற்குள் நுழைகிறார் அந்த தீவிற்குள் நுழைந்த அந்த நபர் இங்கு இருக்கக்கூடிய ஒரு அரசன் போட்டி ஒன்றை அறிவிப்பதை கேள்விப்படுகிறார் என்ன போட்டி என்றால் யார் மிகவும் சுவையான உணவை அமைத்து தருகிறார்களோ அவர்களுக்கு பாராட்டுகளையும் மிகுந்த பரிசுகளையும் வழங்க போகிறேன் அவர்கள் கேட்கக்கூடிய பரிசை நான் நிச்சயமாக கொடுப்பேன் என்ற அறிவிப்பு வெளியிடுகிறார் இதை பார்த்த அந்த வியாபாரி அந்த போட்டியில் கலந்து கொள்வதற்காக நான் கொண்டு வெங்காயத்தை எடுத்துக்கொண்டு அங்கு போய் அந்த வெங்காயத்தை வைத்தும் சமையல் பொருட்களை வைத்தும் சுவையான உணவை செய்து கொடுக்கிறாருங்க இந்த தீவில் அதுவரை அது போன்ற சுவையான உணவை யாரும் சமைத்திருக்க மாட்டார்கள் ஏனென்றால் கடலின் நடுப்பகுதியாக இருக்கக்கூடிய அந்த தீவில் வெங்காயம் விளைவதற்கான சாத்தியமே இல்லை எனவே அந்த நபர் சமைத்த அந்த உணவை அரசருக்கு பரிமாறுகிறார் பலர் பரிமாறினாலும் இவர் வெங்காயத்தை வைத்து செய்த உணவானது மிகவும் அருமையாக உள்ளது என்று அரசர் அறிவிக்கிறார் மற்றவர்களை விட இவரின் உணவு தொலை உள்ளது இவர்தான் வெற்றியாளர் என்று பல பேர் கலந்து கொண்ட அந்த போட்டியில் வெற்றி பெற்றதாக அரசன் அறிவிக்கிறாருங்க அரசன் அறிவித்தது மட்டுமல்லாது இவ்வளவு சுவையான உணவை என்னுடைய வாழ்நாளில் நான் இதுவரை ருசித்ததே இல்லை உனக்கு என்ன வேண்டும் என்று கேள் இதை நான் அப்படியே கொடுக்கிறேன் என்று சொல்ல என்னிடம் இந்த சுவை தரக்கூடிய உணவு பொருளானது உள்ளது அதை நீங்கள் எடுத்துக்கொண்டு அதற்கு நிகரான எடை உள்ள உங்கள் நாட்டில் விலை உயர்ந்த பொருள் நீங்கள் விரும்பக்கூடிய பொருளை எனக்கு சமமான எடையில் பரிசு தாருங்கள் என்று கேட்க அரசர் சரி என்று சொல்லி பல்லாயிரம் எடை உள்ள வெங்காயத்திற்கு நிகராக அந்த தங்க அந்த தீவில் உள்ள தங்கத்தை எடை போட்டு பல டன்கள் எடை அந்த தங்கத்தை அரசன் இதை பெற்றுக்கொண்ட அந்த நபர் தங்கத்தை மீண்டும் தன்னுடைய தாயகத்துக்கு திரும்பி மிக பெரிய அளவுல செல்வ செழிப்பு நிறைந்த உச்சத்தை தொட்ட செல்வந்தராக மாறுகிறார் இதுதான் சுக்கரனின் வழி என்று சொல்லப்படுகிறது ஆனால் அதே சமயம் இந்த செல்வந்தர் எப்படி இவ்வளவு செல்வம் வந்தது என்ற விஷயத்தை மற்றொரு நபர் கேள்விப்படுகிறார் உடனே இதேபோன்று நாமும் தங்கத்தை பெற வேண்டும் என்று இந்த நபர் நம்மளுடைய பகுதியில் வெங்காயத்தை செல்வதை விட பூண்டை எடுத்து செல்லலாம் சுவை இன்னும் அதிகமாக இருக்கும் என்று கப்பலில் நிறைய பூண்டுகளை எடுத்து அதே தீவிற்கு செல்கிறார் அரசருக்கு நான் ஒரு சிறப்பு விருந்து அளிக்கிறேன் என்று தாமாகவே சென்று பூண்டை வைத்து சமைத்து விருந்து ஒன்று அழைக்கிறாருங்க அந்த விருந்தை உண்ட அரசன் இந்த உணவு மிகவும் அருமையாக உள்ளது உனக்கு என்ன பரிசு வேண்டும் என்று கேள் என்று அரசன் சொல்ல அந்த நபர் தங்களுடைய நாட்டில் விலை உயர்ந்த பொருள் எதை அதிகமாக விரும்புகிறீர்களோ அதை என்னுடைய இந்த பூண்டின் எடைக்கு நிகராக கொடுத்தால் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைவேன் என்று சொல்கிறான் உடனடியாக அந்த அரசன் அந்த பூண்டிற்கு நிகராக அவர் விரும்பக்கூடிய வெங்காயத்தை எடை போட்டு கொடுக்கிறாருங்க என்றால் நீங்கள் விலை விதிபற்ற நீங்கள் விரும்பக்கூடிய பொருளை வேண்டும் என்று அந்த நபர் கேட்கும் போது இந்த அரசனுடைய விருப்பமாக இருப்பது அந்த வெங்காயமாக தான் இருக்கிறது எனவே பூண்டிற்கு நிகரான எடையுள்ள வெங்காயத்தை அந்த நபரிடம் கொடுத்து அனுப்புகிறாருங்க இதனால் பூண்டு எடுத்து சென்ற அந்த நபர் மனமுடைந்து துவண்டு போகிறார் இதுபோன்றுதான் நம்ம அவளுடைய வாழ்க்கையில் சில நேரங்களில் நல்ல ஒரு வாய்ப்பு கிடைத்தும் அதை தவறவிட்டு விட்டு விடுகிறோம் ஏனென்றால் இந்த தீவில் நிச்சயமாக தங்க மலை குவிந்து உள்ளது அதற்கு இரண்டாவதாக எடுத்து சென்ற நபர் நேரடியாகவே சொல்லியிருக்கலாம் இந்த உணவு பொருட்களுக்கு பதிலாக தங்கத்தை எனக்கு தாருங்கள் என்று சொல்லியிருந்தால் நிச்சயமாக மிக பெரிய செல்வந்தராக மாறியிருக்க முடியும் ஆனால் அரசன் விரும்பக்கூடிய பொருள் என்று சொன்னதால் இங்கு தங்கத்தை விட அரசனுக்கு வெங்காயம் விலை உயர்ந்ததாக பார்க்க இதன் காரணமாகத்தான் இனி சுக்கர வழி என்று சொல்லக்கூடிய வகையில் நமக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அனைத்தையுமே முதல் நபர் எப்படி பரிசை சாமர்த்தியமாக பெற்றாரோ அதே போன்று செழிப்பையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய சுக்கர வழியை உருவாக்கி கொடுக்கக்கூடிய அமைப்பில் சுக்கரன் உச்சம் பெற்றிருக்கிறார் இதை சரியாக உணர்ந்து கொண்டு தங்களுக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் சரியான முறையில் திட்டமிட்டு வழிவகை செய்தால் நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கும் என்பதில் சந்தேகமே கிடையாது ஏனென்றால் சுக்கரன் உச்சம் பெற்றிருப்பது மிகப்பெரிய அளவில் முன்னேற்றத்தை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது இப்படி சுக்கரனுடைய அமைப்பு இருக்க குடும்பம் உத்தியோகம் கலைத்துறை அரசியல் என அனைத்து விதமான பணிகளிலும் எப்பேர்பட்ட மாறுதல் ஏற்படுகிறது என்று பார்க்கும்போது போது விருச்சக ராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்தவரைக்கும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை வலுப்படுத்துவது என்பது பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை பல்வேறு வகையில் நெருங்கிய உறவினர்களிடம் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு போன்றவை மிக பெரிய அளவில் மறைந்து அன்பும் அந்யோன்யமும் ஒற்றுமையும் அதிகரிக்கக்கூடிய தருணமாக பார்க்க கணவன் மனைவிக்கிடையே நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சிரமங்கள் கருத்து மோதல்கள் விலகி ஒற்றுமை பிறக்கக்கூடிய இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது உடல் நல ஆரோக்கியம் திருப்திகரமாக அமையும் எந்த செயலை செய்தாலும் அவற்றை நேர்த்தியாகவும் திறமையாகவும் கையாளக்கூடிய யோகம் விருச்சக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது என்பதை தெளிவாக சுக்கரன் உறுதிப்படுத்துகிறாருங்க அது மட்டுமல்லாது புகத் தோற்றமும் அழகு பொலிவுடன் தற்கான யோகம் உண்டு எண்முகத்துடன் அனைத்து விதமான பணிகளையும் மேற்கொள்வதால் புறத்தோற்றமும் அழகு மிகுந்த கம்பீரமான செயல்பாடை வெளிப்படுத்தக்கூடிய வகையில் அழகாக இருப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகி உள்ளது ஆன்மீக பயணங்கள் சுற்றுலாக்கள் மேற்கொள்வதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்பு சுகரன் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் கிடைக்கிறது வீட்டிற்கு தேவையான அடிப்படையான வசதிகள் மட்டுமல்ல சௌகரியமான வசதிகளையும் பயன்படுத்துவதற்கான வாய்ப்பை உச்சம் கூடிய சுக்கரன் உறுதி ஆங்க வீட்டிற்கு தேவையான ஆடம்பர வசதி வாய்ந்த பொருட்களை வாங்குவதற்கான யோகமும் தவறிவிதமாக கிடைக்கிறது வீட்டில் மூத்தவர்களுடைய உடல்நல ஆரோக்கியமும் திருப்திகரமாக அமையும் அவர்களுடைய பாசமும் அக்கறையும் அதீதமாக கிடைப்பதால் பல்வேறு விதமான சிரமங்கள் விலகுகிறது தடைபட்ட சுப காரியங்களை மிக சிறப்பாக செய்வதற்கான யோகம் இந்த தருணத்தில் பல மடங்கு உயர்ந்து கிடைக்கப் போகிறது என்பதை சமஸ்தானத்தில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்ரன் விருச்சகராசிக்காரர்களுக்கு தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் குடும்ப வருமானம் உயர்கிறது இந்த தருணத்தில் பணவரவு அதிகரிப்பதால் கடன் சார்ந்த துல்லைகள் நிச்சயமாக விலகும் எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றை சுறுசுறுப்புடனும் விரைவாக செய்து முடிக்கக்கூடிய யோகம் நிச்சயமாக மிகவும் சிறப்பாக கிடைக்கிறது உத்தியோக ரீதியான பணிகள்ல வேலைகள்ல இருக்கக்கூடிய அலைச்சல் சிரமம் வெகு அளவில் குறைந்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்றம் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் உண்டு சக பணியாளர்கள் நிர்வாகத்தின் ஒத்துழைப்பு என அனைத்துமே சாதகமாக அமைவதால் நிச்சயமாக விருச்சகராசிக்காரர்களுக்கு பணிச்சுமை பணிச்சுமை இல்லாமல் சார்ந்த விஷயங்கள் சுகமாக மாறுவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது தொழில்துறை வியாபாரத்துறையில் மிகப்பெரிய அளவில் முன்னேற்ற வாய்ப்புகள் காத்திருக்கிறது அதிலும் குறிப்பாக திட்டமிட்டபடி அனைத்து விதமான பணிகளையும் மிக சிறப்பாக கையாளுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்பு நிச்சயமாக உண்டு லாபஸ்தானத்தை பார்ப்பதால் சப்தம பார்வையால் பார்ப்பதால் வியாபாரத் வியாபாரத்துறையில் உச்சபட்ச லாபம் நிறைந்து கிடைக்கக்கூடிய தருணமாக அமைந்துள்ளது தனித்து செயல்பட்டாலோ அல்லது கூட்டு முயற்சியாக ஈடுபட்டாலும் மிகப்பெரிய அளவில் லாபம் நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் கலைத்துறை மற்றும் அரசியல் துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கரன் ஐந்தில் உச்சம் பெற்றிருப்பது கலைத்துறை ரீதியான படைப்புகளுக்கு நல்ல வரவேற்பு கிடைக்கும் உங்களுடைய முழு திறமையும் வெளிக்கொணரக்கூடிய ஒரு தருணமாகவும் விருதுகளை பெறக்கூடிய அளவிற்கு நல்ல செல்வாக்கு நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் மிகவும் சிறப்பாக கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு கிடைக்கிறது கலைத்துறைக்கு உரித்தான பிரம்மாண்டத்தை வெளிக்கொணரக்கூடிய அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் உண்டு அரசியல் சார்ந்த பணிகளில் அலைச்சல் அதிகரித்தாலும் மக்கள் மத்தியில் செல்வாக்கும் நீங்கள் எதிர்பார்த்தபடியே கட்சி சார்ந்த பணிகள் சிறப்பாக அமைவதற்கான யோகமும் உருவாகிறது திட்டமிட்டபடி தேர்தலில் வெற்றி பெறுவதற்காக மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் சிறப்பாக செயல்படுவதற்கு யோகம் உண்டு விவசாயம் சார்ந்த பணிகளை செவ்வனே சிறப்பாக செய்வதோடு மட்டுமல்லாது பக்கத்து நிலத்தாரிடம் இருக்கக்கூடிய பிரச்சனையும் விலகும் கால்நடை வளர்ப்பில் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்க போகிறது இதாக நிலம் வீடு வீட்டு மனை வாங்குவதற்கான யோகமும் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நிச்சயமாக உச்சம் பெறும் சுக்கரனின் அமைப்பால் கிடைக்க இருக்கிறது புதனுடன் இணைந்து புத சுக்கர யோகத்தை மிகவும் வலுவாக கொடுக்கக்கூடிய இந்த தருணத்தில் கல்வியில் எதிர்ப்பு பார்த்ததை விட அதிக மதிப்பினுடன் தேர்ச்சி பெறுவதற்கான யோகம் நிறைந்துள்ளது பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற சுக்கரன் பஞ்சமஸ்தானத்தில் உச்சம் பெற்றிருப்பதால் பெண்மணிகள் எதிர்பார்ப்புகள் அனைத்துமே மிக சிறப்பாக அமையும் தடைகள் தாமதங்கள் அத்தனையும் தகிக்கப்படக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகள் மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக விருச்சிகராசிக்காரர்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீப ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பலனும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிச்சயம் எளிதாகக் கிடைக்கும்